தென்காசிக்கு வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான இடம் இந்த நான் சொல்ல போகிற இடம். எப்படின்னு கேட்குறீங்களா? குற்றாலம் வந்துட்டிங்களா? குற்றாலத்தில் இருந்துட்டு ஒரு ஆளுக்கு நூறுரூபா செலவு, அவ்வளோதான், அப் அண்ட் டவுனு. நீங்கள் காரில் வந்தாலும் சரி, எந்த இதில் வந்தாலும் சரி, குற்றாலத்தில் குளிச்சுட்டு நேராக என்ன பண்ணுங்க, செங்கோட்டையை தாண்டி புளியரை பக்கத்தில் வந்து பகவதியாபுரம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், அங்கே போங்க. அங்கே போய் காரை நிறுத்திட்டு முப்பது ரூபா டிக்கெட்டு, ஆரியங்காவுன்னு கேட்டு டிக்கெட் வாங்குங்க. டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயினில் ஏறிக்காங்க. உங்கள் டிரைவரை என்ன சொல்லுங்கள், நேராக வண்டி எடுத்துகிட்டு ஆரியங்காவு வர சொல்லிடுங்க, பாய் ரோடு வர சொல்லிடுங்க. பரவாயில்ல, காரில் வரலையா, அதுக்கும் நான் வழி சொல்கிறேன். ட்ரெயினில் ஏறிட்டிங்களா? ஏறி உட்கார்ந்த உடனே நம்மளுக்கு ஒரு இது தொத்திக்கும் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் சைடு சீனெல்லாம். என் உசுரும் என் உலகமும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க ட்ரெயினில் ஏறின உடனே. என்னோடய உலகம் வந்து அவள் ஃபஸ்ட்டு வரலன்னா, அப்புறம் பாருங்கள் பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் விழுகுது, தண்ணி விழுகுது, அங்கேயும் ஆளுங்க குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சைடு சைடு கே சீட்டு கேட்டு வாங்கி உட்காருங்க. லோக்கல் பீப்புள் வந்து கண்டிப்பாக தந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்னா எப்படி சொல்கிறது. என் பொண்ணும் ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஏறி உட்காந்து, அம்மா நான் இதை மிஸ் பண்ணியிருப்பேம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, ரொம்ப அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தா. ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்படி வந்துகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரம், மொத்தமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான். இது பாருங்கள், எஸ் வளைவு தெரியும் பாருங்கள். நம்ம புளியரையிலேருந்து மேலே ஏறும்போது ரோட்டில் போகிற கேரளாவுக்கு போகிற எஸ் வளைவு அதுவும் தெரியும். நம்ம ஏறி உட்காந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த எஸ் வளைவு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொல்லலை, எப்படி சொல்கிறது, சொல்லி உங்களை புரிய வைக்க முடியாது. நீங்கள் அந்த சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இடையில இடையில இந்த மாதிரி ட்ரெயின் வளைஞ்சு போகும்போது நம்மளோட கோச்சில் கோச்சிங்கில் சாரி நம்மளோட கோச்சில் இருந்து பார்த்தோன்னா நல்லாவே தெரியும். அங்கே பாருங்கள், ஃப்ரண்டில் போய்கிட்டு இருக்கா, வளைஞ்சு போய்கிட்டு இருக்கு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் அது. இதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல தான் தை தைய தைய பாட்டு, செய்ய செய்யவா ஆ அந்த பாட்டு மணிரத்னம் எடுத்தது. அது எங்கெல்லாமோ சொல்கிறாங்க, ஆனால் நிறைய இடம் போர்ஷன் வந்து அந்த பாட்டில் இங்கே தான் எடுத்தது, ஷூட் பண்ணது. அது கண்டிப்பாக மணிரத்னம் சார் வந்து ஒத்துக்குவாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு அருமையான இடம். இப்போது நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். போய்கிட்டு இருக்கும்பொழுதே ட்ரெயின் வந்து கொஞ்சம் தூரம் தாண்டினோடனே ஆரியங்காவுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு குகைக்குள்ளே போகும். அந்த குகைக்குள்ளே போகும்போது வந்து அது எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்லாம் வந்து நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து அதில் லைட்டு கிடையாது. அந்த குகைக்குள்ளே ட்ரெயினில் உள்ளே போகும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே லைட்டை ஆன் பண்ணி வச்சுருவாங்க. பகல்லனாலும் கோச்சில் வந்து ரை லைட் எரியும். அப்படி நம்ம அந்த குகைக்குள்ளே போகும்போது அப்படி கொயின்னு இருட்டாக இருக்கும். எல்லோரும் ஓன்னு கத்திக்கிட்டு பேசஞ்சர்ஸ் எல்லோரும் கத்திட்டு போவாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் எப்படி சொல்லேன்னே எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் கண்டிப்பாக இதை என்ஜாய் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சீனரி எல்லாம் ரெண்டு பக்கம் பார்க்குறதுக்கு வந்து அப்படியே மா நம்ம போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேலே வந்து நம்மளுக்கு கை கட்டுறது தூ தூரத்தில் வந்து மேகம் இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் பச்சை பசேல்னு க மரங்களும் அதுக்கு மேலே மேகமூட்டம். அப்படியே நம்ம கை இந்த பாருங்கள், குகைக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். போய்கிட்டு இருக்கு பாருங்கள். ரொம்ப இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பயம் இல்லைன்னா கொஞ்சம் வாசல்கிட்ட நின்று கூட பார்க்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து லைட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து ப்ராட் கேரேஜ் ஆனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு மீட்டர் கேரேஜாக இருக்கும்போது லைட் இல்லை அந்த குகைக்குள்ளே. இப்போ வந்து அங்கே பாருங்கள், அங்கங்கே ஒரு பல்பு எரியுது, லைட் எரியுது. அது ஒரு நல்லா தான் இருந்துச்சு. அப்படி போய்கிட்டே இருக்கையில் நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் ஒரு ரெண்டே கால் நிமிஷம்னு நினைக்கிறேன் அந்த குகைக்குள்ளேயே போகும். நம்ம சொல்கிற வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்டான்னு சொல்லிட்டு, ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் இந்த குகை வந்து பண்ணி இந்த ரயில்வே லைன் வந்து போட்டது. அதுக்குள்ளேயே தான் நம்ம இப்போ வந்து மீட்டர் கேரேஜாக இருந்ததை ப்ராட் கேரேஜாக பண்ணியிருக்கிறோம். ஒரு ரெண்டே கால் நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத நேரத்தில் மலைக்குள்ளே கொடைஞ்சு இந்த ரயில்வே லைனை வந்து போட்டிருக்காங்க. இதை காட்டுறதுக்காக வேண்டி தான் நான் இன்றைக்கி என் பிள்ளைங்களை, என் உயிரையும் என் உலகத்தையும் கூட்டிகிட்டு போனேன். என் பொண்ணுவையும் பட்டுவையும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என் பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து ஒரு அஞ்சு ரூபாய் இல்லாமல் நான் இதை மிஸ் பண்ணியிருக்கிறேன். ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் பாட்டி அஞ்சு ரூபா தரமாட்டேன்னு சொல்லிட்டா. அப்போல்லாம் அஞ்சு ரூபாங்கிறது ரொம்ப வேல்யூ தான், அதை நம்ம ஒத்துக்கணும். அதனால நான் அதுக்கப்புறம் கேரளாவுக்கு போகும்போது இந்த வழியாக நிறைய வாட்டி போகும்போது நான் இதை யோசித்து பார்ப்பேன். நான் நம்ம அஞ்சு ரூபா இல்லாமல் இதை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டே கால் நிமிஷம் கரெக்டாக ரெண் ரெண்டுலேருந்து ரெண்டே கால் நிமிஷம்னு நினைக்கிறேன் போகும். போன உடனே உடனே சடனாக அந்த குகை முடிஞ்ச உடனே நமக்கு வந்து அந்த ஆரியங்காவு ஸ்டேஷன் வந்து வந்துடும். நம்ம ரெடியாக இருக்கணும்.
அங்கே இறங்கிட்டு இறங்குன உடனே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பாருங்கள். ஐயோ சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு அருமையான சீனரியோட அந்த ஸ்டேஷன் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. இது வந்து வெளியில் வந்து நான் இதை எடுத்தது. இது வந்து அந்த சைடு வந்து வெளியில் ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்து எடுக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ரிட்டன் வந்து வரும்போது இந்த நம்ம கீழே இறங்கி வரும்போது பஸ்ஸில் நீங்கள் வரும்போது ஒன்று வந்து கார் டிரைவர் அங்கே வர சொல்லிட்டு வாங்க, இல்லைன்னா பஸ்ஸு இருபது ரூபாய் சம்திங் தான். அடிக்கடி பஸ் இருக்குது நமக்கு. தென்காசிக்கு பஸ் இருக்குது, தென்காசிக்கு வந்துடலாம், குற்றாலத்துக்கு வந்துடலாம். அதுவும் ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம ரோடு வழியாக வரும்போது ஸ்டேஷனில் இறங்கினோடனே என் பிள்ளைங்களோட சந்தோஷத்தை பாருங்கள். இந்த ஸ்டேஷனை வந்து சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாதுங்க. நீங்கள் இறங்கி நின்று அந்த ஸ்டேஷனில் நின்று பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம மேகத்தை அப்படி தொட்டுற மாதிரி இருக்கும்.